வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி சிக்கன் எடுத்துருக்குறோம். இந்த சிக்கனை வச்சு தான் இன்றைக்கி சமைச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். இப்போ சிக்கனை ஃபுல்லாக நம்ம பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம், எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி. இப்போ வாங்க, சிக்கனை நல்லா வெட்டி கழுவி எடுத்துக்கிருவோம். எலும்பு அப்படியே போட்டுருவா. இப்போ சிக்கனில் மஞ்சள் பொடி போட்டு நல்லா விரவி விட்டுட்டு நம்ம அலசி எடுத்துக்கிருவோங்க. நல்லா சிக்கனில் விரவியாச்சு. இப்போ தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கிடுவோம் நல்லா. இப்போ பாருங்கள், சிக்கனை நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம என்னென்ன சிக்கனுக்கு வந்து நம்ம பொடி போட்டு விரவ போகிறோம்னு சொல்லிடுறேன். வத்தத்தூள், கறி மசாலா தூள், உப்பு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதோட நீங்கள் பொரிக்கடலை இருந்தால் பொரிக்கடலை பவுடரையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, அதனால் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு, மிளகு பொடி, வத்தப்பொடி, இது தாங்க சேர்க்க போகிறோம்.
Soya sauce.
Soya sauce, தூள், உப்பு, கறி மசாலா தூள் சேர்த்துக்கிருவோம். அப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ அப்படியே விரவி நம்ம அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருவோங்க. ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளியை நறுக்கி எடுத்துக்கிருவோம்.
குடமிளகா இருந்துச்சுன்னா குடமிளகாயே வெட்டி வச்சுக்கோங்க. என்கிட்ட குடமிளகா இல்லை, நம்ம வீட்டு மிளகாவில் தான் போடுறோம். பாப்பா அந்த இதில் இப்போ எண்ணெய் சூடேறி இருக்கும், நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா போடுவோம். ஆடி ஆடி தீ ரொம்ப எரியுது. இப்போ எடுத்துருவோங்க. நல்லா வெந்துருச்சு சிக்கனு. இப்போ அடுத்ததை போடுவோம். சிக்கனை ஃபுல்லாக எல்லா சிக்கனையும் நம்ம பொரித்து இப்படி எடுத்துக்கிடுவோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோங்க. எடுத்துட்டு அப்புறம் நம்ம தாளிச்சம் பண்ணி ரெடி பண்ணுவோங்க.
இதே 65 மாதிரி தான் இருக்குது, சிக்கன் 65. அப்படியே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான்.
மிச்சம் இருக்கிற கறியெல்லாம் அப்படியே போட்டு போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிடுவோங்க.
அப்படித்தான் செய்யணும் பண்ணணும்.
நாங்கள் சிக்கன் பொரிச்ச எண்ணெயை தான் சேர்த்துக்கிட்டோம். இப்போ சீரகம் சேர்த்துக்கிடுவோம்.
அந்தால ஒரு அடி தான் இருக்காது.
பெரும் சீரகம் தான். இப்போ அப்படியே வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயம், மிளகாய், குடமிளகா இருந்துச்சுன்னா நீங்கள் குடமிளகா போட்டுக்கோங்க. என்னோட குடமிளகா இல்லை. தக்காளி சேர்த்துக்கிடுவோம். இப்போ வத்தப்பொடி, மிளகு பொடியும் சேர்த்துருவோம். சிக்கனை போட்டுருவோம். இப்போ பொரிச்சு வச்ச சிக்கனையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்சம் தண்ணி வற்றி வரையும் நம்ம சாஸு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். திறந்து பார்ப்போம் எப்படி ஆகிருக்குன்னு. பாருங்கள், நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா கட்டி ஆகிருச்சு. நம்ம இப்போ சாஸை இதில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு பிரட்டு பிரட்டி விட்டுட்டு பாருங்க, சாஸை ஊற்றி நல்லா கிளறி விட்டாச்சு. அப்படியே நம்ம ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அப்படியே இறக்கிடுவோம்.
இப்போ இறக்கிடுவோங்க. நல்லா கம கமாண்டு வாசம் வந்துருச்சு. மல்லித்தழை இருந்துச்சுன்னா மல்லித்தழையும் மேலே அப்படியே தூவி விடுங்க. எங்கள்கிட்ட மல்லித்தழை கிடையாது. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். நம்ம சாதத்தில் சிக்கனை எடுத்து வைக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குதுங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் சாதத்தில் வந்து ரசம் வேணுன்றாலும் உங்கள் வீட்டில் ரசம் வச்சு இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க கறியை. எங்களுக்கு ரசம் வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்படியே கறியிலே பிணைஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். உண்மையிலே அருமையாக இருக்குங்க சாதத்தில் சாப்பிடும்போதே. கறிலாம் அப்படியே மாவு மாதிரியே போகுதுங்க. பாப்பா சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு சொல்லுவாங்க. அருமையாக இருக்குதுங்க சாப்பாடும். நான் வித்தியாசமாக அப்படியே கறியை பொரிச்சு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ஆனால் விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைகள், வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க ருசியும் டேஸ்ட்டும். உப்பு காரச்சாரம்லாம் இறங்கி நல்லா அந்த கறி சிக்கன் வந்து தனி ருசி தாங்க. நீங்களும் இதே மாதிரி நல்லா சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
கமெண்டில் வந்து எல்லாருமே நல்ல விதமாக சொல்கிறீங்க. உங்களால் தான் எனக்கு இப்படி நல்ல நிலைமைக்கு இருக்கிறேன், நல்லாவும் இருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்காண்டி கமெண்டில் நல்ல விதமாக பேசுகிறீங்க, பிள்ளைகளெல்லாம் நல்லா நல்லா விசாரிக்கிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்லக்கூட வார்த்தை இல்லை. என் மனசார உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லட்டா நான் இல்லை.
சில நேரத்தில் வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலையேன்னு சொல்லி நினைப்பீங்க. கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கிற நேரம் வந்து ரிப்ளை பண்ண முடியலை. அதனால் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நான் கமெண்டை பார்க்க தான் செய்வேன். உண்மையிலேயே எல்லா மனமார்ந்த நன்றிகள்.
வரப்பில்லை.